அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் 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 ஐயா. தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பூமிராஜ கோனார் அவர்கள் நம்மளிடம் இணைப்பில் இருக்கிறார். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். அது TVK Rajasekharan YouTube channel அவர்களுக்கு வணக்கம்.
ஐயா
தாய்நாடு மக்கள் கட்சி தலைவர் பூமிராஜன் பேசுறேன், சொல்லுங்க.
ஐயா சொல்லுங்க ஐயா. நேத்து வந்து அந்த சின்ன உடைப்பு கிராமத்துக்கு களத்துக்கு நேரடியா போய் அந்த போராட்டத்துல கலந்திருக்கீங்க. அங்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அங்கு தங்கள் அந்த மக்கள் உங்களிடம் கூறிய கோரிக்கைகள் என்ன?
அங்க இருக்கிற ஊரு பெரியவங்க வந்து என்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசினாங்க. 10 நிமிஷம் பேசையில இந்த ஊர்ல வந்து ஒரு இந்த குடும்பத்துக்கு வந்து ஆரம்ப காலத்துல ஏர்போர்ட்டுக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். அந்த விழிப்புணர்வு இல்லாத நேரத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா பேசிட்டு நாங்க உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்றோம், இல்லைன்னா வீடை காலி பண்ணுங்கன்னு சொல்லுவோம். நாங்க அவசரமா அதை இது பண்ணிட்டு பெருசா இது பண்ணாம அதுக்கப்புறம் இப்ப வந்து என்னன்னா எங்களுக்கு எந்த ஒரு முன் எச்சரிக்கையான ஒரு நோட்டீஸ் கொடுக்கல. அந்த நோட்டீஸ் கொடுக்காம என்ன பண்றாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு டயத்தை கனெக்ட் பண்ணி 1000 போலீஸுக்கு மேல கொண்டு வந்து அந்த ஊர்ல நிப்பாட்டிட்டு அனைத்து அரசு அதிகாரிகளும் எல்லா பேர்த்தையும் கொண்டு வந்து வீட்டுல இருக்கிற கரண்ட் இரண்டெல்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வீடுகளை இடிக்கிறதுக்கு தயாரா இருந்திருக்கிறாங்க. இது சம்பந்தமா போய் அமைச்சர் மூர்த்தியை பார்த்திருக்கிறாங்க. அந்த மூர்த்தி வந்து அவர் அமைச்சர் மாதிரி பேசாம அவர் வந்து ஏதோ அடியாள் மாதிரி பேச, நீங்க காலி பண்ணி கொடுக்கறதுக்கான வேலையை பாருங்க, என்னையெல்லாம் வந்து பாக்குறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களையும் தகாத வார்த்தையில பேசிருக்காங்க. அதே மாதிரி கலெக்டரை போய் சந்திச்சிருக்காங்க. கலெக்டர் அம்மாவும் நீங்க என்னையெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது இல்லை, நீங்க வெள்ளரிப்பட்டியில போய் ஆரைய பாருங்க, தாசில்தாரை பாருங்க, என்னைய பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இதை நீங்க காலி பண்ணி தான் கொடுக்கணும்னு அந்த அம்மாவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம கிட்ட என்ன சொன்னா, ஐயா நீங்க இந்த இடத்த விட்டு காலி பண்ண வேணாம், உங்களுக்கு வீடு ஒரு வந்து நம்ம ஊர்ல எத்தனை வீடு இருக்கோ அத்தனை வீடு கட்டி கொடுத்து அந்த வீடு கட்டி கொடுத்தாதான் காலி பண்ணணும்ன்றதுல நீங்க இருங்க, நாங்க வந்து இந்த தாய்நாடு மக்கள் கட்சி உங்களுக்கு முழு சப்போர்ட்டா இருப்போம் சொல்லிட்டு அந்த மக்களை சந்திச்சிருக்கிறோம்.
நிச்சயமா ஐயா. வேற என்னென்ன கோரிக்கை எல்லாம் தங்களிடம் கூட்டினார்கள்?
அவங்க வந்து அதுக்கு போக வந்து அவங்களுடைய இது என்னன்னா இந்த வீடு கட்டி கொடுக்கணும், இந்த அது போக பசங்க எல்லாம் இந்த வேலை வாய்ப்பு ஏதாவது இந்த ரயில் அந்த ஏர்போர்ட்ல வேலை பார்க்கறது, இப்ப ஏர்போர்ட்டுக்கு எடுத்தாங்கன்னா அந்த மக்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த விமான நிலையத்துல வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அது போக வந்து ஐயா இமானுவேல் சேகரனாருடைய பேரை வந்து விமான நிலையத்துக்கு வைக்கணும். அது வந்து ஏன்னா அந்த சொத்துக்காரங்க வந்து அவங்க கேட்கிற கோரிக்கை கண்டிப்பா
அந்த விமான நிலையத்துக்கு அங்க பேர் வைக்கணும்னு சொல்றாங்களே, அதுல உங்களுடைய நிலைப்பாடு எப்படியா இருக்கு?
இல்ல. என்னுடையது என்னன்னா இப்ப 2 சமூகம் கேக்குறாங்க, அதுல வந்து ஒரு சமூகத்துக்கு நான் அந்த சொல்லி ஒரு சமூகத்துக்கு சொல்லலைன்னு என்ன பண்ணாங்கன்னா அது வந்து நான் வந்து ஒரு சமூகத்துக்குள்ள சண்டையை தூண்டி விட்ட மாதிரி தவறா நினைப்பாங்க. அதனால என்னுடையது என்னன்னா அதுல நம்மளுக்கு உடன்பாடு இல்ல. இப்ப நான் வந்து மீனாட்சி மிஷின் இது மீனாட்சி தாய் பேரை வைக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா பொதுவா வச்சுட்டு அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு இருக்காதுன்ட்டு.
நிச்சயமா நிச்சயமா
ஆமா ஆமா. ஏன்னா நம்ம வந்து பொதுவான ஆளுங்க, நம்ம ஒரு சமுதாயத்துக்காக ஒரு சமுதாயத்தை நம்ம எதை தூண்டி விட்டோம்னு சொல்லிடக்கூடாதுல்ல.
நிச்சயமா. அவங்க வந்து அந்த அந்த கோரிக்கை வச்சிருக்காங்க உங்கள்ட்ட.
அவங்க சொல்றாங்க, அவங்க கோரிக்கையை சொல்றாங்க. ஆனா அது வந்து நம்ம அதுல நான் வந்து நான் சொல்ல முடியாதுல்ல, அதெல்லாம் செஞ்சு கொடுங்கன்ட்டு.
நிச்சயமா நிச்சயமா ஐயா.
கண்டிப்பா அந்த மக்களுக்கு வந்து இப்ப தேவேந்திரகுல சமுதாய மக்களும் சரி, அந்த ஊர்ல கோணார் சமுதாய மக்களும் இரண்டு சமூகம் தான் நிறைய இருக்கிறாங்க.
நன்றி நன்றி. தொடர்பு
அந்த ரெண்டு சமுதாய மக்களையும் நேற்று சந்திச்சு அவங்க ரெண்டு பேருமே மாமன் மச்சான் சொந்த பந்தமா இருக்கிறோம், நாங்க எல்லா பேரும் ஒற்றுமையா தான் இருந்து நாங்க போராடுறோம். அவங்களுக்கு 100% தேவேந்திரகுல சமுதாயத்துக்கு தாய்நாடு மக்கள் கட்சி யாதவ தேசிய துறை துணை நிற்கும்.
நன்றி நன்றி ஐயா, தொடர்பில் வந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி. சார்.
நன்றி.